ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் மிக பிரபலமான Grandfather Paradox, அதாவது தாத்தா முரண்பாடு என்பது குறித்து தான் பார்க்க போகின்றோம். மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போகின்றது. எஸ்ட்ரோனோமியில் இந்த வீடியோ ஆனது, எஸ்ட்ரோனோமி குறித்த இந்த வீடியோ ஆனது. எனவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலில் இவ்வாறு நினைத்து பாருங்கள், நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு மெஷினினை கண்டுபிடித்துள்ளீர்கள், அல்லது நீங்கள் அறியாமலேயே டைம் ட்ராவல் பண்ணி நீங்கள் உங்கள் கடந்த காலத்திற்கு சென்றுள்ளீர்கள். சுமார் 100 வருடங்கள் கடந்த காலத்திற்கு நீங்கள் சென்று விட்டீர்கள். அப்பொழுது உங்கள் தாத்தா, உங்களது உண்மையான தாத்தா ஒரு சிறுவனாக உள்ளார். ஏதோ ஒரு காரணத்தினால் உங்கள் தாத்தாவினை நீங்கள் கொன்று விடுகிறீர்கள், அல்லது உங்கள் தாத்தாவை உங்கள் கிராண்ட் மதரை, அதாவது உங்கள் பாட்டியை சந்திக்க விடாமல் நீங்கள் செய்து விடுகிறீர்கள். அப்படியாயின் நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்? அதாவது உங்கள் தாத்தா பிறக்காவிட்டால் உங்கள் தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ உருவாக்கி இருக்காவிட்டால் அவர்கள் மூலமாக நீங்கள் எப்படி பிறந்திருக்க முடியும் என்ற கேள்வியை கேட்கும் முரண்பாடு தான் இந்த Grandfather Paradox. சாதாரணமாக டைம் ட்ராவல் பாஸ்டிற்கு பண்ண முடியாது, கடந்த காலத்திற்கு டைம் ட்ராவல் பண்ண முடியாது என்பதற்கு இந்த Grandfather Paradox என்பதுதான், அல்லது தாத்தா முரண்பாடு என்ற இந்த கருதுகோள் தான் எஸ்ட்ரானமியிலும் பிசிக்ஸிலும் மிக முக்கியமான ஒரு பாரடாக்ஸாக காணப்படுகின்றது. இதனை மேலும் விளக்குவது என்றால், அதாவது நீங்கள் கடந்த காலத்திற்கு ட்ராவல் பண்ணி உங்கள் தாத்தாவையும் பாட்டியையும் எவ்வாறோ நீங்கள் ட்ராவல் பண்ணுகிறீர்கள், டைம் மெஷினின் ஊடாகவோ எதிர்பாராத முறையிலோ கடந்த காலத்திற்கு நீங்கள் சென்று விட்டீர்கள். சென்று தாத்தாவையும் பாட்டியையும் சந்திக்க விடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்களே செய்துவிட்டால் தாத்தா பாட்டி சந்திக்க மாட்டார்கள். அவர்களால் பிறந்த உங்கள் அம்மா அல்லது அப்பாவும் பிறக்க மாட்டார்கள். உங்கள் அம்மாவும் அப்பாவும் இல்லாவிட்டால் நீங்களும் பிறக்க மாட்டீர்கள். நீங்கள் பிறந்திருக்காவிட்டால் யார் அங்கு சென்று தாத்தாவையும் பாட்டியையும் சேரவிடாமல் செய்தது? ஆகவே இது முரண்பாடாகும். முரண்பாடு என்பது லொஜிக்கலாக பார்க்கும்போது ஒரு கேள்வியை மட்டுமே தோற்றுவிக்கும், விடையை அளிக்காது. விடை அளிக்கப்பட்டால் அது இன்னும் ஒரு கேள்வியை தோற்றுவிக்கும். ஆகவே இந்த Grandfather Paradox என்பதை இப்பொழுது நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். இதுதான் இந்த நிறைய நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிகளுக்கும் மற்றும் பிசிக்ஸில் நிறைய டைம் ட்ராவல் தொடர்பான ரிசர்ச்சுக்கும் வழிவகுத்த ஒரு முரண்பாடாக இருக்கின்றது. ஆனால் இந்த முரண்பாட்டிற்கு சில விஞ்ஞானிகள் ஒரு கருதுகோள் ரீதியான மல்டிவர்ஸ் அல்லது மெனி வேர்ல்டு தியரி என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கின்றனர். இந்த மல்டிவர்ஸ் தியரியின் ஊடாக என்ன நடக்கும் என்றால், நீங்கள் இவ்வாறு ட்ராவல் பண்ணி பாஸ்டிற்கு ட்ராவல் பண்ணி உங்கள் தாத்தாவையும் பாட்டியையும் சேர விடாமல் செய்துவிட்டால் அல்லது தாத்தாவை கொன்றுவிட்டால் அது ஒரு டைம் லைனாக உருவாகி அது தன்பாட்டில் வேறொரு உலகத்தில் வேறொரு பேரலல் யூனிவர்ஸில் சென்று கொண்டிருக்கும். இப்பொழுது நீங்களாக வந்தீர்களே, நீங்கள் அதாவது எதிர்காலத்திலிருந்து கடந்த காலத்திற்கு தாத்தா இருக்கும் அந்த நேரத்திற்கு ட்ராவல் பண்ணினீர்களே நீங்கள், அந்த நீங்கள் இருப்பது இன்னும் ஒரு வேர்ல்டு, இன்னும் ஒரு மல்டிவர்ஸில் அல்லது இன்னும் ஒரு யூனிவர்ஸில். ஆகவே இந்த இரண்டு யூனிவர்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு யூனிவர்ஸில் உள்ள உங்களை மற்ற யூனிவர்ஸில் உள்ள நீங்கள் அறிய மாட்டீர்கள். இவ்வாறு கருதுகோள் ரீதியான ஒரு தியரியாக தான் இந்த மல்டிவர்ஸ், பேரலல் யூனிவர்ஸ் அல்லது மெனி வேர்ல்டு என்ற தியரி அமைகின்றது.
ஆனால் இது சயின்டிஃபிக் ரீதியாக இதுவரை ப்ரூவ் பண்ணப்படவில்லை. இதனை ப்ரூவ் பண்ண முடியாது என்றுதான் சயின்டிஸ்ட் கூறுகின்றனர். இந்த Grandfather Paradox தொடர்பாக இன்னும் ஒரு செல்ஃப் கன்சிஸ்டன்சி பிரின்சிபல் என்ற ஒரு கோட்பாடும் முன்வைக்கப்படுகின்றது. அதாவது செல்ஃப் கன்சிஸ்டன்சி என்பது நீங்கள் இவ்வாறு உங்கள் தாத்தாவையும் பாட்டியையும் சேரவிடாமல் நீங்கள் கடந்த காலத்திற்கு சென்று நீங்கள் மாறுதல்களை மேற்கொண்டால் கூட இந்த யூனிவர்ஸில் உள்ள டைம் எவ்வாறோ அது இந்த யூனிவர்ஸ் எவ்வாறு நடைபெற வேண்டுமோ அதற்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிடும். எவ்வாறோ அந்த டைமில் தாத்தாவும் பாட்டியும் சந்தித்து விடுவர். அதன் மூலம் உங்கள் அம்மாவோ அப்பாவோ பிறந்து அதன் மூலம் ஃபியூச்சரில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அவ்வாறு பிறந்த நீங்கள் தான் உங்கள் தாத்தாவை சந்திக்க கால பயணம் மேற்கொண்டு வந்துள்ளீர்கள். அதாவது இந்த செல்ஃப் கன்சிஸ்டன்சி பிரின்சிபலின் ஊடாக டைம் என்பது அது எப்படி இருக்கின்றதோ, எவ்வாறு இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அதே மாதிரி கடந்த காலத்தில் எந்த மாறுதல் ஏற்பட்டாலும் அதனை அட்ஜஸ்ட் பண்ணும் என்பதாகும். கடைசியாக இந்த Grandfather Paradox தொடர்பான ஒரு விவாதம் முன்வைக்கப்படுகின்றது. அதுதான் பெரும்பாலும் சயின்டிஃபிக் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதுதான் டைம் ட்ராவல் இதனால் இம்பாசிபிளாக உள்ளது என்பது. அதாவது இந்த Grandfather Paradox மாதிரி இல்லோஜிக்கலான விடயங்கள், பேரடாக்ஸ்கள் இந்த டைம் ட்ராவல் என்பது நடைபெற்றால் நடக்கும் என்பதனால் டைம் ட்ராவல் பாஸ்ட் என்பதற்கு கடந்த காலத்திற்கு டைம் ட்ராவல் பண்ணவே முடியாது என்பது. ஃபியூச்சருக்கு ஒருவேளை வேண்டுமென்றால் டைம் ட்ராவல் பண்ணலாம், அதுவும் இன்னும் ப்ரூவ் பண்ணப்படவில்லை. ஆனால் பாஸ்ட் என்பதற்கு டைம் ட்ராவல் பண்ணவே முடியாது என்பதும் மூன்றாவது ஆர்கியூமெண்ட் ஆகும் இந்த Grandfather Paradox தொடர்பாக. ஆகவே இந்த வீடியோவில் நீண்ட காலமாக சயின்ஸில் இருக்கும் ஒரு மிக பிரசித்தமான பேரடாக்ஸான முரண்பாடான Grandfather Paradox தொடர்பான விளக்கத்தை நாம் கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.